ராகுல் காந்தி அவர்களையும் திமுக தலைவரையும் பிரிக்க முடியாத அளவுக்கு வலிமையான ஒரு கூட்டணி இருக்கு. இந்த கூட்டணி தான் நாளைக்கு வெல்லும், இந்த கூட்டணி தான் எதிர்காலம் இந்தியாவுக்கு அப்படின்னு இருக்கிற இடத்துல இப்போ வந்து திடீர்னு வந்து தன்னுடைய கொள்கையை மாத்திக்கிட்டு
சார் அது மக்கள் தான் சார் சொல்லணும். யார் இல்ல இல்ல, அது மக்கள் தான் சார் முடிவு பண்ணும். மக்கள் தான் சார் முடிவு பண்ணும் அதை 2026ல. ஏன்னா ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சாரத்துக்கும் வந்து கூட்டம் போயிட்டு இருக்கு.
இல்ல இது வந்து
அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஊடகங்கள்ல.
நீங்க பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணியில வந்து நிச்சயமா வந்து இணையும் அப்படின்னா வந்து தமிழ் தவெக இணையும், விஜய் கட்சி இணையுங்கிறது ஒரு சரியான ஒரு வாதம்.
அவரு
அது இல்லாம ராகுல் காந்தி விஜய் ரெண்டு பேருடைய கூட்டணி வந்து ஆட்சியை பிடிப்பாங்க அப்படிங்கிறது நீங்க வாதங்களுக்கும் சும்மா பேச்சுவார்த்தைக்கும் சொல்லலாம். அது அந்த ஓட்டு வங்கி வந்து தமிழக அரசையோ இந்திய அரசையோடைய எதிர்காலத்தையோ நிர்ணயிக்கிற ஒரு பொருள் கிடையாது. நீங்க ஒரு வாதம் சொல்றீங்க, ஒரு மேட்டர் சொல்றீங்க, என்ன சொல்றீங்கன்னா இது எந்த பக்கம் அவர் வந்து பாஜக கூட்டணியில போவார், அதுல அதிமுக இருக்கும், அதுல வந்து ரசிகர்கள் இருப்பாங்க, அதுல தவெக இருக்கும், விஜய் இருப்பார், எல்லாம் இருப்பார். இது ஒரு கூட்டணியா மாறும், அந்த கூட்டணி வந்து திமுக எதிர்த்து நிற்கும் அப்படிங்கிறது ஏற்புடையதாக விஷயமா இருக்கும். அவங்க ஜெயிக்கிறாங்க, யாரு ஜெயிக்கிறாங்க, யார் பவர் இருக்குங்கிறது வேற, யாரு மக்கள் ஆதரவளிக்கிறாங்கன்னு வேற. பட் அந்த கூட்டணியில ஒரு அங்கம்மா தவெக இருக்கும் அப்படின்னா வேற வழி இல்லாமல் அது தள்ளப்படும், தள்ளப்படும் இல்ல இழுக்கப்படும், இழுக்கப்படும் இல்ல கட்டளையிடப்படும், கட்டளைப்பட இடம் மட்டும் இல்ல இருக்க வேண்டிய சூழ்நிலை அப்படிதான் அமைத்துக்க வேண்டிய காரணமாக அமைந்து விடுகிறது, வேற ஒண்ணும் இல்ல.
இப்போ
ஏன்னா இந்த நிகழ்வுகள் வந்து ஒரு புதிய கூட்டணிக்கு ஒரு அஸ்திவாரமா அமைந்து விட்டுங்கிறது மறக்க முடியாத உண்மை.